நாங்கள் எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தப்போ அவங்க வீட்டுக்கு பேக் சைடில் நிறைய பச்சை மிளகாய் செடி நட்டு வச்சுருந்தாங்க. அதில் நிறைய பச்சை மிளகாய் காய்ச்சிருந்துங்க. பழம் நிறைய பழுத்தம் இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இனியொரு பழம் செடின்னா நம்ம ஓடி போய் பறித்து சாப்பிட்றலாம். ஆனால் இது பச்சை மிளகாய்ங்க, நல்ல காரம் உள்ள பச்சை மிளகாய். இதை வந்து எங்கள் ஊர்ல எல்லாம் உருட்டு பச்சை மிளகாய்ன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நிறைய மஞ்சள் தோட்டத்துக்கு இடையில தாங்க இந்த பச்சை மிளகாய் நட்டு வச்சிருந்தாங்க. மஞ்சள் செடியுமே நிறைய இருந்துங்க. அது இன்னும் முதிர்ச்சி அடையாததுனால அது எதுவுமே அவங்க பிடுங்கல. அதுக்கு இடையில இடையில தான் இந்த மிளகு செடி இருந்துங்க. ஒவ்வொரு நாளுமே நிறைய காய் காய்க்கும். தென்னை மரங்களுக்கு இடையில தான் மஞ்சள் மிளகாய் எல்லாமே நட்டு வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் காய்ச்சற காய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு இருக்கு. இது வந்து ஒரு நாள் அவங்க வந்து அறுவடை பண்ணது. காய் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசா இருக்குது. அவங்க மோஸ்ட்லி இதை வந்து காய வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால பறிச்சு வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் பழுக்க விட்டு தான் பறிக்கிறாங்க. இந்த பச்சை மிளகாயோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா capcicum annum. இது பார்த்தீங்கன்னா இனியொரு நாள் பறிச்ச மிளகு. பறிச்ச மிளகுல அப்படியே துணியில தட்டி காய போட்டு அதை காய வச்சு தான் பொடிச்சு சமையலுக்கு யூஸ் பண்றாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நன்றி.